நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் @TamilArangam YouTube channel. எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நிலத்திற்கனி என்பார் நெல்லும் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்ன நான் மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கி நோன்றி என்ற திருக்குறளேற்ப பெண்கள் பெண்கள் நிலைத்து வாழ்பவர்களை பெண்ணாவல் என்று என் நாட்டு மண்ணுக்கு மனைவியாகி கனகவல்லி என்ற பெயரோடும் வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
ஆமா
அவனோட வாரி போய் வெயில போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு அறிவடிக்கிற பாவி.
காஞ்சி போடுனே அனுமானம் போட்ட போஜம் போட்ட அவ்வளவு பயங்கரமா இருந்து
ஆமாண்டா. என்னடா ஆச்சு?
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
என்ன ஆச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நானே அடிக்கிறீங்க.
என்னடா ஆனது?
மகாராஜா நம்ம தலைமையில கல்ல தூக்கி போட்டாராமா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ அம்மா
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிக்கிறான் பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அச்சுக்கிறா துக்கு கிளம்புதுமா.
டேய் என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்குதாமா, உன் துறைக்குதாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா மத்தவங்களாம் 6 பேர் இருக்கிறாங்க.
அப்படியே.
நல்லா தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூடி இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
மா காலி வேஷம் போட்டு ஸ்டேஜ்ல ஆடிக்கிறாங்க. இந்த ஜனத்தை பொழந்துக்கின்னு போறாமா இது உள்ள. ஐயோ ஐயோ என் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையே, அந்த கறி குழம்பா ஊத்திக்கிட்டு சாப்பிட்டாரு.
ஆமாண்டா, கறி குழம்புனா விரும்பி சாப்பிடுவாரு அவரு.
அதுக்கு அவரு விட்டு துட்டுல சாப்பிடணும். ஓச்சில போட்டா அரை கிலோவா துண்ணுவான்.
டேய்
எலும்பு எடுத்து காராமணி கோத்துற மாதிரி கோத்துறாமா பாய் மச்சேன்.
பாவி, கண்ணு வைக்காதடா.
நான் என்ன ரோடு வேலையா செய்யற கண்ணு வைக்கிறதுக்கு?
ஐயோ
யார் ராஜா இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டாடா?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
ஏன் சுவாமி இதை வச்சு நான் பயந்து விட்டேன்டா.
மன்னர் வருகிறா.
எங்க வருகிறா?
அவன் தண்ணி கேட்கல.
மத்தளமேளம்
முறை சொல்லிக்கே
மரிசங்கம் இன்றாங்கை ஒளி
வர
மத்தளமேளம்
முரசொலிக்கேன்
மணி சங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்க கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன்,
கைத்தளம் நான் பெற்ற
கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு கண்டான்.
மனம் படைத்தேன்.
யார போடா
பள்ளி அறையில் நான்
தனித்திருந்தே
பக்கத்தில் வந்தேனே கண்மறைத்தான்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்தேனே கண்மறைத்தான்.
வாய் கண்ணு கருமா கண்ணு நெல்லி கண்ணு புளி கண்ணு பூவாத்து கண்ணு எழில கண்ணு சக்கரை கண்ணு கண்ணு சுதாகர் கண்ணு கண்ணகர் புது கண்ணு ஒத்த கண்ணு பார்க்க மாட்டாப்பா.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன்.
போடா கரிமுச்சி தேவடியா பையா. ஒத்த பாம்பு கடா கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா ஒத்த எழுந்து ஓடு அப்படிதான் அடிப்பேன். ஒத்த அரை மணி நேரத்தில் தூக்கிடுவேன். எந்த சந்தில தூக்கி போய் குமுறுனே தெரியாது. அடா கரிமுஞ்சி.
ஏய் உனதாண்டா என்னாச்சு உனக்கு?
என்னங்க நாகத்தா மேலே ஏத்தா
நாகாத்தான் மேல வந்தாளா? சரி,
நேரா புத்து தேடிக்கின்னு போனா இந்த கரிமுஞ்சிக்கிறான் பாரு, அவன் புகை வச்சான் பாரு, புத்து விட்டா நண்டு வலையில போடுறான்.
போகாச்சா? எல்லாம் இங்க தானா?
டேய், நாகாத்தா மேலே யாருன்னா மகுடி வாசல் குத்துவாளா?
ஆமா என்னத்தா
எத்த வைக்கிறது நானு மகுடிங்க.
என்னத்த அப்படி சொல்ல?
மகடி சொல்றா? யார் அவன் எத்தி எத்தி வைக்கிட்டான்?
அத்தா
சொல்லு கண்ணு.
ஏய், யார் சொல்லு கண்ணு?
யாருக்கு
ஏமா நீயா கூப்பிட்டா? ஏங்க என் மொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குதுங்க.
இவங்க வரலாம்,
என் மொண்டாட்டி குரல் அம்மா குரல் ஒரே மாதிரி இருக்குது ஐயா.
ஒரே குரல் இதே வாயிரம்
என் மொண்டாட்டி கூட இதே உயரம் தான். என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
தடமாக்குறா
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
பேராசிரா உனக்கு.
மேல கை வைக்க பேசுற?
ஏன் நீ வைக்கிற?
டேய் நான் வைக்கலடா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலடா. நீ வைக்கலாமா?
நீ வச்ச கை நான் வச்ச காலா?
அவன் வச்சா.
டேய் அதெல்லாம் விட போடா, போங்கடா போங்கடா.
சரி விடு.
டேய் வாங்கடாங்க.
என்னக்கா?
என்னக்காவா? டேய்
பாண்டிச்சேரியில் இருக்கிற எங்க பெரிய கம்மி இருக்குது இந்த பக்கம் பார்த்தா.
அப்புறம் எந்த பக்கம் பார்த்தா
அது சித்தாத்தூர்ல இருக்குது, அது மாதிரி இருக்குது அது.
ஓட்டி முட்டுறாங்க. டேய் வாங்கடாங்க. இதை பாரு, உங்கள் அவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
வா இங்கே சுத்திங்க சொல்லு. அவங்க ரெண்டு பேர் தான் வேலையாண்டா.
ஆமாடா டேய், நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலு?
என்ன கலக்கணுங்கம்மா?
அடா சரியான ஆளுப்பா, அவருக்கு எனக்கு 1000 இருக்கும்.
என்ன எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல?
ஏன் வாங்குத போதாதா?
வாங்கிறது போதுமா?
போத போங்கப்பா.
போடா போடா டே போடா, உள்ள போடா போடா. அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு வச்சு கூடாது. அருகாட்ட community bloody not size stupid I say you get out.
எப்பட்றா எப்பட்றா விமலே.
அப்புறா அப்புறா போடா டாபரே. அருந்தா தானே கம்முனாச்சு.
உட்காரப்பா, படுத்துக்கோ படுத்துக்கப்பா.
என்னம்மா? ஆ படுத்துக்குவா.
ஆ
கறி குழம்பு அருமையா இருந்தம்மா. இன்னொரு பக்கெட்டு வச்சுக்கிறாங்க.
சாப்பிட்டுல படுத்துக்க.
நான் சாப்பிட்டேன், நீ பின்னால் வாரி கடை வச்சிட்டேன்.
டேய் போடா படுத்துக்கடா.
சரி விடு. காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருடா நீ.
டேய் டேய், சைக்கிள் மாதிரி செத்துருவாங்களா?
சைக்கிளை போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா? கம்யூனிட்டி காதுல போக அடிக்கிறான்.
அட சரியான ஆல்ரெடி.
என்ன
அவனை அன்படி நீ என்னடா செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை தானே சேர்த்து சொன்னேன். ஆமாப்பா ஆமா.
நானும் போவா? ரைட்.
ஓ ஓ
ஆ ஐயோ தோ வந்துட்டாங்கடா. ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு பாக்கத்துல லைட் கட்டா வந்து வரணும். அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருந்தே. ரேஷன் கார்டு என்ன வரலாம் இருந்துக்கிட்டே.
போடா சரி.
ஏய் போமே.
டேய் யாரா வா வாங்க.
என்னங்க
என்ன சொன்ன? போ மேவா.
போமேவா?
உனக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியாவா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அர்ச்சனை அப்படியே போ சொல்லல.
என்ன ஏங்க போறவனை கூப்பிட்டு பேசுறேன் என்ன பண்ணுவாங்க?
போ சொன்னா போனா எதிர் பேச்சு என்னங்க?
போய் தாங்கிறா. யார் பேசுறாங்க?
இதடா.
ஐயா இது எப்படி இருக்குது?
சரி நான் சொல்றேன்ல. சரி போ. அட போப்பா.
போப்பா நான் உம்மால கூட்டுக்காரனா நானு?
ஏய் வேலைக்கார பையன் போனானா போனா வாடானா வந்தான்.
போடா வேலைக்காரன் நாய் அப்படின்னு மரியாதையா சொல்லுங்க.
போ.
ஆ அப்படி விடு.
என்ன முறைக்கிற? என்ன சொல்லு சொல்லு முறைக்கிறா?
என் பார்வையா அப்படித்தான். ஏய் ஆஹா அச்சரா ஆ
ஏய் போடா. என்ன ஆச்சடா? ஏய் போடா.
பின்னாடி தர்றா.
ஏடா அவர் மேல கை வைக்கிற?
200 ரூபாய் வந்துச்சு. ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நான்.
ஏய்
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
லூசானி
அம்மாச்ச பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்கு ஆகாது.
ஏன் ஆவாது?
எங்க அப்பாவையே 4 தரம் அடிச்சுக்கிட்டா பாத்துக்கோ.
ஏய் அப்பா யாரு? உயிர் கொடுத்த தெய்வம்டா.
உயிர் குத்த தெரியும்னா லூசு பேர் பேசுவானா என்ன?
நீ தானா லூசு.
யார் லூசு?
ஏய் ஆஞ்சநேயா போடா. ஏய் குரங்கு போடா குரங்கு.
அம்மா சொல்லி வை, கொலை பண்ணிடுவேன்.
வயிறு இறங்கி போட போடா.
யாருக்கு?
அந்த வயிறு இருக்காது. ஆமா.
பாருமா மானாரே திட்டாருமா.
விடுங்க விடுங்க, கோபப்படாது விடுங்க.
என்னது
சும்மா இருங்க. குழந்தை அப்பப்போ மூஞ்சி காட்டினே இருப்பீங்க.
இதுக்கெல்லாம் காரணமே நீதான். நீ தான் செல்லம் கொடுக்குற அவனுக்கு.
சும்மா இருங்க, விடுங்க. இவனை யாரு? என் மகன் போலதான் நினைக்கிற விட.
நீயா?
அம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா ராஜா.
நான் உனக்கு புள்ளையா?
ஆ.
பால் கொடுக்குறியா?